நான் கொழுக்கட்டை செய்யட்டேன்.
இடியப்பத்தை குழப்பம்
ஓ, அப்படி ஒரு பதத்தெல்லாம் குழைக்கணுமா? பாருங்க, மோதகம் செய்யறதுக்கு பத்து பொருத்தும் பக்காவா இல்லாத மேய்ச்சிட்டு வாவு.
என்ன
மற்ற அம்மா அம்மை வந்து போட்டிருக்க டிஷர்ட் வந்து என்டே இல்லை என்ன கதைக்கிறது.
மக்களே, இந்த வீடியோ பாருங்கோ, அம்மா எத்தனை இடம் தட்டி சாப்பிட்டு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திடிச்சு வெக்கத்தை விட்டு சட்டி கொலக்கட்டை. இங்க பாருங்க, மோதம் நல்ல மாதிரி கிடக்கு என்ன. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மம்மா
நான் மிஸ்ஸியா?
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்தில் அஞ்சு நிற்கிறோம் என்ன.
ம்
டெய்லியா வந்துட்டு நாங்கள் வளமை போல வந்துட்டு வீட்டு நிற்கிறோம்னு சொல்லி கொண்டு இருக்கிறோம். என்னம்மா ஏனம்மா அதில் நிற்கிறோம்?
நாங்கள் வீடு
கதைப்போம்,
ஆ
நாங்கள் நிற்கிறோம்.
ரெண்டு கதைப்போம்.
ஆ ரெண்டு கதை. அதாவது வந்து இன்னைக்கு நாள் வந்துட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன
போய்
அவனை நாடகம் இல்ல நடக்குதுன்னு போகணும் தெரியாது.
கிழமை அம்மா
ஐயோ, அப்ப நாங்களே இதை நிக்கிறோம் பார்த்தீங்கன்னா அதில் வந்துக்குமே நாங்க வந்துட்டு மச்சன் சாப்பிட்றேன்னு சொல்லி, அப்ப மச்சன் சாப்பிட்றேன்னு சொன்னா பின்னேற சாப்பாட்டுக்கு வந்துட்டு அம்மா வளமையை வந்து புட்டு தான் வைக்கிறோம். புட்டு வந்துட்டு மரக்கறின்னு சொன்னா கொஞ்சம் போவா பஞ்சு படம் இல்லை என்ன, இதுக்கு ரங்குறாக்கு என்னண்ணே,
இன்றைக்கு
ம்
இதுக்கு ரங்குறாக்கு அம்மா கொஞ்சம் சிக்கல் ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் போ பஞ்சு படும். அதால வந்துட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்துட்டு மோதிரம் செய்ய போறோம் என்ன, சி மோதிரம் செய்ய போறோம் என்ன.
ம் ம் மோதிரம் செய்தில்ல அம்மா வந்து
ஆ ஆ மோதிரம் தான் நம்ம செய்ய போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு பக்கத்துல ஒரு கோயில்ல பிள்ளையார் கோயில்ல வந்துட்டு ஒரு வருஷத்துல இருக்க அந்த ஒரு திருவிழா வாரது, அதுல ஆயிரம் மோதிரம் கொடுக்க சொல்றதில்ல.
ஆயிரம் மோதிரம் மோதிரம் அவிக்கிறவ
வாங்கன்னு இல்லை.
ஆஹ் ஆயிரம் மோதிரம் அவிக்கிறது, அதுல நூறு மோதிரம் கொடுப்பேன் மக்களுக்கு என்ன.
ஒரு ஆளுக்கு நூறு கொடுக்கணும்டா பஞ்சம்.
அப்புறமே நிறைய மோதிரம் தான் வந்துச்சு. மோதிரம் தான் வருது மேய்க்க மோதிரம் தான் வந்துட்டு கொடுக்குறோம் எல்லாருக்குமே.
மோதவான்
அப்ப நாங்களுமே வந்துட்டு பிள்ளையார் மோதிரம் தான் வந்து செய்ய போறோம்.
ஏன்னு சொன்னா வில்சன் போய் நின்று பார்த்துருக்கிறான், கோயில்ல ஒரு மோதமும் கொடுக்கல. அப்ப அந்த கோவத்துல வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன கேட்கிறான், புள்ளியாவில் ஆயிரம் மோதகம் கொடுக்கறதுன்னு சொல்லி அவிச்சேன்னு சொல்லி போனேன். நான் வந்து தேனை கொண்டு வந்து வெண்ணியா வச்சுட்டேன்.
அது முதல்ல முதல் நடந்தது சொன்னேன் நான். அப்ப இன்றைக்கு நாங்க வந்துட்டு மோதிரம் சரி என்ன மோதிரம் மோதிரம் கொண்டு வருது. மோதிரம் செய்யறதான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அதாவது வந்துட்டு எல்லாருக்குமே பிடிச்ச சாப்பாடு, நல்ல ஒரு இனிப்பான சாப்பாடு. அம்மாக்கு வந்துட்டு கொஞ்சம் நாங்கள் சோறை கூட்டுறாக்காண்டி இனிப்பா வந்து செஞ்சு கொடுக்க போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியா அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன செய்யணும், இப்படி இப்படி கை காட்டுங்க, பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் நான் சொல்ல நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு ஒருக்கா சொல்லணும், பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரியோசனமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்ப நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க. நாங்கள் உள்ள போய் என்ன மாதிரி அந்த மோதம் செய்யறது என்ன மாதிரி பார்க்கலாம்.
பாப்போம்.
மற்ற அம்மா அம்மை வந்து போட்டிருக்க டிஷர்ட் வந்து என்டே இல்லை என்ன,
அந்த இதுல சொன்ன மாதிரி நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லி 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 பத்தி என்ன சொல்றாங்க.
ஆனா அம்மையை வந்துட்டு என்டே இல்லை என்ன சொல்லி கிடக்க அம்மா சொல்ல வேணாம் சொன்னவா. சரி உள்ள போய் நாங்க எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே நாங்க செய்வோம் அம்மா மோதிரம் சி மோதகம்.
மோதம் வாங்கோ என்னோட நின்று கதைக்கலாம்.
ஓ இங்க தம்பியை பாருங்க, இங்க பாருங்க, வடிவம் இல்லைன்னு செய்யறது வச்சிருக்கிறோம்.
நீ வந்துதான் போனே சட்டிய.
ஓகே, இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் ஏ என்ன சட்டி உடனே போடுவான்.
ஆமா, இது எடுத்து கொண்டு வந்த நீ பண்ணா போயிட்டு வந்தீங்க.
என்ன கண்ணு கேட்டா சட்டியை போட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ சட்டியை போடுவோம். ஏன் சட்டி இப்போ
ஒண்ணு பொருள் போட்டு
பொருள் காட்டையில
காட்டு காட்டு நீ காட்டு வேற வளர்க்க போகணும்.
இது ஒன்று
மாமா படம் பார்த்து கொண்டிருக்கு. காமா கதை சாத்துங்கம்மா. சரி, இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். என்ன சொல்லுங்க.
ம் ஏலக்காய் நுணுக்கி வச்சு கிடக்கு.
என்னது?
ஏலக்காய்
அதாவது வந்து குழல் புட்டு பானை மூடியில நுணுக்கி வச்சுக்கிறாங்க.
இல்ல, இது அந்த நான் வாங்கினேன்.
அவ அதான் வந்து சின்ன உங்களுக்கு பார்ப்போம். என்ன
ஏலக்காய் நுணுக்கி வச்சு கிடக்கு, சக்கரை நசுக்கி வச்சு கிடக்கு,
நுணுக்கி ஆ சக்கரை நசுக்கி வச்சு கிடக்கு,
தேங்காய் திருகி வச்சு கிடக்குது, பயறு
தேங்காய் திரி வச்சு கிடக்குது,
வேற கோழியோட
போனியோட
பயறு பேணியோட கிடக்குமா.
வளர்க்க போகணும்.
மாவு எடுப்போம்.
அது காட்டிக்கணும் இல்லை இப்போ.
ம்
அண்ணே இங்க பாருங்க, மோதகம் செய்யறாக்கு பத்து பொருத்தும் பக்காவா இல்லாத மேய்கள் ரெண்டு பேருக்கும்.
ஏன் இல்லை என்ன இது ஒரு சரி இவ்வளோ நேரம் சட்டி இது ஒரு ரெண்டு தரம் சட்டி அடுப்பு போட்டுட்டா தெரியுமா?
காரணம் போடா ஆசை தந்தாரு.
அதுதான் இங்க பாருங்க, பயரமே வந்துட்டு நாங்கள் எடுத்து வச்சுக்க நம்ம சுட்டுவாங்க.
இல்லோ கதவே இல்லை திறந்து வச்சேன் நான்.
இவ்வளவு காணுமே
சீ காணாத, நீ இதுக்கு போடாத.
பயறு எவ்வளோ போடுறது?
நான் பயரோ பயறு இதாளி ஒரு மூன்று தரம் போடுவோம்பா.
ஓ ம் இதால மூன்று தரம்.
இருக்கிறதுக்கான செய்யலாம் இல்ல
ஆ ஓகே, பயரை போடுங்க. அம்மா அம்மா சொன்னா நீங்க வர்றதுக்குள்ள பயரை போடுவோம், அப்போதானே கணக்கை போடலாமா?
கொஞ்சம் தேங்காய் போடுறானே என்ன பயரும் இல்லை இல்லை இப்ப வச்சா கஞ்சிக்கு இல்லை பைத்தங்கஞ்சி.
ம் ஓ ம் இப்போ பயரை நாங்கள் போட்டாச்சு.
அம்மா வரணா
அம்மா கால் கிலோவுக்கு மேலே விட கனிய தெரியுமோ?
சட்டி சுட்டா கூட பேர் போடுவோம்.
ம்
சட்டி சுட்டு மத்தியானமா போட்டு
இந்த நிப்பாட்டி நிப்பாட்டி போட்டீங்க அப்பேக்கே சுட்டு.
ஓ இது சுடு தண்ணி வச்சுட்டு மாவு குழைக்கணும்.
ம்
நான் என்ன செய்யறேன், பயரை அவிய வச்சுட்டு மாவை.
ஆமா, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ தம்பியை பிடிக்குமோ?
போட்டுறதையும் பிடிக்காங்க.
அண்ணே சொல்ல அண்ணே, சொல்ல அண்ணே, சொல்ல அண்ணே.
ரெண்டு பேரும் சதம் போடுறாரா?
இப்போ ஆமாம் அரே ஆ
அம்மா அம்மா இவ்வளோ குட்டி பிடாச்சிட்டா ம் அதோட என்ன செய்வோம்?
ம் அது தெரியும் பழைய கால தம்மம்மா.
இந்த செய்ய வேண்டிய வேலையை செய்ய.
அதானே இப்போ நாங்கள் பயரை நல்லபடியாக வறக்கணும் என்ன, பயரை நல்லபடியாக வறுத்து போட்டு நாங்கள் அடுத்து என்ன கட்டம் செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம் என்ன.
ம்
ஓகே, இங்கெல்லாம் பார்த்தா தெரியும் அம்மா வந்துட்டு மாவு எடுக்கிறேன். அம்மா நாங்கள் வந்து வாளியலுக்காக வாங்கி போட்டு வைக்கிறது என்ன, இப்போ மூடி விடணும். இது விழுந்தா
அப்ப மூடாம வந்தனா
எப்படி மூடுறது மூணு இடத்துல?
இது அம்மா அடியுமா
இங்கே பாருங்க, அரிசிமா அரிசிமா சர்க்கரை ஏலக்காய் எல்லாமே இருக்குண்ணே கொஞ்சம்.
ஏ
கூட்டம்
ஏ
கொஞ்சம் கலந்து போட்டா
ரெண்டும் கலந்து போட்டா நல்லதுதான்.
ஓ நல்ல சொப்டாக இருக்குமா மணியம்மா.
அது
அதை
ம் இங்கே பாருங்க அம்மம்மாவு பயறு வறக்கிறா. பயறு வந்து புகைக்குது.
நிப்பாட்டனே, அடுப்ப நிப்பாட்டனே,
ஏனடி
நிப்பாட்டனே.
நிப்பாடு உடைஞ்சிட்டு வாவு உடைஞ்சு இது பயறு.
என்ன என்னது?
சட்டி பேரண்டு சப்பு சப்பு
சரி சரி சுடுங்க.
சப்பு சப்பு
நீங்க தப்பி பார்க்கலாம் அம்மா.
அம்மா முரசுக்கு இல்லை போய் சப்ப.
ஏன் வச்சு சாப்பிடுறோம்?
சாப்பிடலாம்.
அப்ப நம்முடைய வந்து
ஆ முண்டிய விழுங்குற நீங்கள்
நானே சாப்பிடுவேன்.
கதையை இந்த கதையை நாங்கள் எங்க உடனே கதைக்கிறது?
மக்களே, இந்த வீடியோ பாருங்கோ. அம்மா எத்தனை இடம் தட்டி சாப்பிடுறா
ஓ ஆமாம்மா விருந்தெல்லாம் கிடக்கு உங்களுக்கு.
சாப்பிடுறேன்னு சொல்லி ஒரு மக்களை இந்த வீடியோ பார்த்துட்டு அம்மா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொல்ற பையன் நல்ல வீடியோ தட்டி பாருங்க.
ராச்சி சாப்பிட்ட இல்லையே?
அம்மா தட்டி சாப்பிட்டு உண்டு.
ஓ அம்மம்மா
அம்மா கனவா சாப்பிடுற நீ ஒண்ணு அதையும் பாருங்க. கனவா பிரியாணி கனவா பிரியாணி போட்ட இடத்துல அம்மா கோபியோட பாருங்க இருக்கா சாப்பிட இல்லையோ.
சாப்பிடல, ஒன்றா சாப்பிடல.
ஆமாம்மா பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்துட்டு மீடியா கிடைக்கீங்க, நீங்கள் பொய் சொல்லவே இல்லாது. ஏண்டா புடி வெட்டுருவீங்க பக்கண்டு
நான் எடுத்து போட்டு தான் சாப்பிட்டேன்.
இல்லையானே?
அம்மா அம்மா
ஆனே நீங்க காட்டி போட்டு கூந்த கனவாய வேக வச்சே நான் பார்த்துட்டேன்.
அம்மா நீ நண்டு சாப்பிடுற இல்லையோ?
நன்று இல்லை.
எதுவுமே வேக முடியல பாத்திக்கல. சரி பயிரை வரத்தாச்சு நாங்கள் குத்த. அம்மா இப்ப என்ன செய்யறானே அம்மா?
பேர் பேர்
ஆ பயிரை குத்துறீங்களே, பயிரை கீழே விழக்கூடாது. இங்க அண்ணாந்து பார்த்து குத்தணும். நீங்க என்ன கீழே பார்த்து குத்துறீங்க? இப்படி இப்படி பார்த்து குத்துக்கு பார்ப்போம் இருக்கா?
இல்லை, உங்களுக்கு தான் தானே உங்களுக்கு தான் பார்த்துருக்க.
அண்ணா ஒருக்கா மேலே பார்த்து குத்தனை பார்ப்போம். மேலே பார்த்து கொண்டு மேலே பார்த்து கொண்டு குத்துப்படுது என்ன?
அதுதான் சொல்லுவேன்.
ம் ஆனா நீங்க குத்துற குத்து பயிர் உடையாது.
இடிஞ்சு ஓடும், இடிஞ்சு ஓடும்.
ஆ ம் இவாங்க கீழேயும் விழுது கொஞ்சம், ஆனா கொஞ்சம் இடிபடுது. இப்படி குத்தணும் பாஸ்டா, கையை மேல பிடிச்சு கொண்டு இப்படி பிடிக்கணும். கொத்துங்கோ உரா சுடு.
ம் சூடுவா
ஆ ஏன் விழுது?
அது சரக்கு.
ஏன் மோதிரம் மோதிரம் வேறது பேர்?
அது நீ சொல்ற அப்படின்னா
ம்
இங்க பாருங்க, இப்ப நாங்கள் பயிரெல்லாம் குத்தி போட்டு நம்ம புடைக்க போறோம்னு பாருங்க. அம்மா அம்மாவா நீங்கள் சுடுதண்ணி விட்டு மா குழைக்க போறீங்களா என்ன?
இடியப்பத்தை உழைப்போம்.
ஓ அப்படி ஒரு பதத்தெல்லாம் குழைக்கணுமா?
ம்
அப்போ தானுங்க நல்ல மாதிரி சரி. ஆ இங்கே பார்த்தா தெரியும் அம்மம்மா வந்துட்டு பயிறு குழைக்கிறா. இந்த அவனை பாருங்க, மாதுளம்பழம் சாப்பிட்றான். நான் இந்த வீட்டை இந்தியன் மாதுளம்பழம் காய்ச்சிட்டு சரியோ அதை ஆஞ்சு சாப்பிட்றான். இங்கே இங்கே அம்மம்மா பயிறு புடைக்கிறா.
இங்கே பாருங்க, பூசுகள் எல்லாமே நம்ம கீழே விழுதுன்னு புடைக்க புடைக்க இஞ்சி
அதான் கோழியை போட்டு விடணும்.
கோழி சாப்பிடுமே. ஆமா, இங்கே பார்த்துட்டாலும் புடைக்கும்.
முட்டை வேண்டாமே, முட்டை வேண்டாமோ?
நான் என்ன வேண்டாம் வேண்டாம்.
தேங்காய் அப்படி நசிக்க சரி.
ஆ நான் அல்லாமல் கூடாது.
என்ன நாளை விஷயத்தை இப்போ வைக்கிறேன். ஆடா நாளைக்கு இட்டலியாம்மா?
இட்டாலி நாய். ஓ
நாளை கூட்டம் கொண்ட விட இட்டலி இட்டலி நல்ல வடி அம்மா புடைச்சி எடுத்துட்டா. இப்போ நாங்கள் இந்தியா பக்கத்துலேயும் அம்மா அம்மா குழைக்கிறேன்.
மாவு குழச்சி உருட்டி எடுக்க சரி. இது எத்தனை மணிமா?
என்னண்டு
ஒன்றரை.
ஒன்றரை போனிமா என்ன?
இந்த எக்கால ரெண்டு தண்ணி நல்ல சொத்தா வருது இப்போ.
ஆ இடியப்ப பதத்தில் எவ்வளோ இருக்கணும்?
ஓ இனிமேல் இதை பிணைஞ்சு அப்படியே குழச்சி உருட்டி எடுக்க சரி.
ஆ
சுடு சுடு. இனி உருட்டி போட்டு காட்டுறேன் மாவை.
என்னது? சரி, மாவை நாங்கள் நல்லபடியாக உருட்டணும். இஞ்சால சர்க்கரை பயிறு எல்லாம் பிறகு தானே போடுறது?
உருட்டிட்டு அப்புறம் பயிர் அவியட்டு சரி இதெல்லாம் சேர்க்கணும். பயிர் அவியட்டும்.
ஆ சரி, பயிறு நான் அவிக்கிறேன் விளங்கில.
இந்தாங்க அம்மா இந்த தண்ணியை விட்டு
ஆமாம்மா ஆமாம்மா, பயிர் அவிக்கணும் நம்ம.
ம் ஓ பானை தான் வைக்கலாம்.
என்னதுக்கு? சரி, பயிர் நல்லபடியாக அவிக்கணும்.
கழுவோம் கழுவோம் கல்லு கில்லு
அவன்
ஓகே, இந்த பானையை விட்டு தான் வந்துட்டு அவிக்க போகிறோம் அம்மா. இதே நாங்கள் நல்லா உருட்டி எடுப்போம் இந்த மாவை. என்ன
மான்
கணக்கு கணக்கு அழுத்து ஆ இருந்து ஒரு தட்டி வச்சுட்டு தண்ணியை போய் வச்சுட்டு ரெண்டு அப்போ இப்படி உருட்டி போட்டு கணக்கு அடுத்து இப்படி எடுத்து இங்கே இப்படி இப்படி மோதத்துக்கு பிடிக்கிறேன்.
ஏன் இப்போ அங்கே இருக்கிறீங்க கீழே? ஆ ம் ம் ஆமாம், அப்படி கூர்மையாக வச்சுங்க.
என்ன?
சமோசா
ஏற்கனவே உனக்கு என்ன பட்டம்னு தெரியும் பிள்ளையார்
யாருக்கு? அம்மாவுக்கு என்ன பட்டம் தெரியுமே?
அதெல்லாம்.
அம்மாவுக்கு பட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரியம்மா கூப்பிடுவா கொசு வண்டு. யார் பெரியம்மா வச்சது?
அப்புறம் நான் என்ன நுழம்பு
ஆ கொசு வண்டா இது இல்லை.
கொசு ஒன்றா நுழம்பு நுழம்பு தானே அங்கே கொசு.
ஆ பெரியம்மா யார் வச்ச அம்மாவுக்கு? அம்மாவா? அம்மம்மா தான் வச்சவா பட்டவன்.
ஆ ஆ
அம்மா பேர் ஒரு பேரும் இல்லாம இருப்பவானே.
அது அவ அந்த சேட்டை தான் அதுக்கு தான் வயசு போனாங்க வீட்டை இருக்கும்.
வேண்டாம், தேங்காய்
ம் ஒரு பேப்பர் துண்டு மிஸ் பண்ண மாட்டா வீட்டை தானே.
ஏன் பிடிக்காது?
சப்பியங்களை கூட படிக்கண்டு வரும்.
சக்கரை
சர்க்கரை சர்க்கரை இப்போ நான் கேட்டேன் உன்னை சொல்ல சொல்லி என்ன செய்ய போறான்னு.
சர்க்கரை ஏலக்காய் நேற்றாங்க.
ஏலக்காய் ஏன் இப்படி போட்டுக்கோ முழுசா?
அதுக்கு என்ன தேவை? அப்படி அப்பதான் வாசம். இங்கே நம்மள ஒரே நல்ல
பாய் நல்ல வேலை கையால் உழைக்கணும்.
ம்
அப்பதானே எல்லாம் அவிஞ்சு மணி மணியா கிடக்கும்.
நீ இப்ப கரண்டியால மதியம் இந்த செய்யற.
மசிக்க நல்ல வடிவா பயிரெல்லாம் அவியணும்.
ஐயோ சக்கரை கூடி போச்சு.
அம்மா எங்களுக்கு பிடிச்சிதான் நாங்க செய்யறோம்.
இப்போ பாருங்க, அம்மா அம்மையா செஞ்சால இது சட்டி செய்கிறா. பாப்போம் கை பாடுங்க பாப்போம் வடிவா.
இப்படி செய்து வைக்கணும்.
இப்போ நல்ல வடிவா தான் கிடக்க.
இங்கதான் இருக்க மூடி பாப்போம் வச்சு ஏதோ செய்து பார்க்கணும். செஞ்ச வருவோம், இங்க கொண்டு வா.
சின்ன
அம் அம்மா விளையாடுறது தான் இங்க வாரவா?
சின்ன மோதம் பெரிய மோதம் இங்க வேங்க நல்லா தான் கிடக்க.
ஆ விளையாடத்தான் வாரவா?
உள்ளுடனே தொண்டனவை
ஓ இங்க அம்மம்மா மோதம் மடியும் இல்லை, மடியும் இல்லை மோதம் அம்மம்மா மாதிரி. சரியா? இங்க அம்மா அப்பாங்க பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திடிச்சு வெக்கத்தை விட்டு.
இப்படியே தட்டி தட்டி வச்சுட்டு பார்ப்போமே.
ஓம் சரி என்ன?
அந்த அடையாளம் தெரியப்படாது.
பாப்போம் மேல போய் செய்யறது சரியா வருதுண்டு.
ம் ஓ
ஆ ஆ நீ கொழுக்கட்டை செய்ய பஞ்சு பட்ட வேலை ஆளுக்கு மோகம் கொஞ்சம் வராதான்
நான் கொழுக்கட்டை செய்யட்டேன்.
ஓ ஓ கொழுக்கட்டைன்னா எப்படி?
இந்த கொழுக்கட்டை செய்யிட்டு போவான்.
ஆமா அம்மா உரியுதேம்மா
போடா நீங்க
உரியுதானே என்ன அது அப்படி இல்லை பாட்டு பாடணும்.
கொழுக்கட்டை
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திடிச்சு வெக்கத்தை விட்டு. உங்க வெத்தில கசக்கி கசக்கி கை கருப்பாகுது நம்மமாக்கு. இங்க அம்மானா சரி மோதமே வந்துட்டு.
இதுதான்.
சரி ஓகே. இப்போ நாங்கள் அம்மா எல்லாம் உருட்டிட்டு பார்ப்போம்.
ஆ ஆ
எல்லா மோதத்தையும் நாங்கள் உருட்டி எடுத்துட்டு பார்ப்போம். சரிங்க. என்னண்டு
அந்த லஞ்ச் போட்டு தவிக்கிற தட்டு மேலாலையில இப்ப நாங்கள் உங்களுக்கு வைக்க மடுக்க வந்துவோம்.
லஞ்சிட்டு இல்லை. அப்ப இல்லை எடுக்க வந்து குடிக்கிறது.
இட்டலி சட்டிக்கு வைக்கிறா மோதகம் மோதகம்
ஆ அதுக்கு என்ன என்னத்துக்கு என்றாலும் அவங்க வந்தா சரி.
அதுக்கும் தரும்.
மோதகம். இது என்னண்ணே இது?
அது அம்மா தான் பிணைஞ்சுவா.
அது குட்டி குட்டிகளா?
அப்போய்
இன்றைக்கு இரவு சாப்பாடு நடுவு மற்றது
இந்த குட்டியை நான் என்ன செய்கிறேன்டா இப்படிதான் வைக்கணும்.
திடீரென மோதகம் அவைக்க காரணம் அம்மா, திடீரென மோதகம் அவைக்க காரணம் விதுசனின் ஆசை.
பையனை அம்மா விளையாடுறத விட்டுட்டு காரணம் என்ன?
சரியா?
உண்டா குண்டா
அதனால
குட்டிய மோதம் என்ன என்ன மாதிரி குண்டு குண்டு மோதகம். நான் அப்போ சின்ன குண்டுங்கோ, ஆனால் இப்போ வேறுங்கோ மோதகம் தாங்க செய்யாம குண்டா கிடக்கு. அம்மா என்ன உருட்டி முடியல என்ன கடைசியில் அம்மா பயிர் ஒன்றும் போடாமல் உருட்டுறீங்க உனக்கு.
இல்ல பிடிக்க போறேன்னு அவியத்தான் வில்லனுக்கு வச்சு விடுடா.
என்ன வைக்கிறேன்? நான் வைக்க மாட்டேன்.
நம்ம கிட்ட தான் மிஞ்ச வா விடிய விடுறாங்க.
சின்ன நகை
ஓ வா வா ஓடி வா. நாங்கள் இதை வைப்போம். வா வா.
சின்ன நகை
ஓகே இதை எங்க போவோம்? சுடாதே
வை
வாடா கிட்ட வாடா.
பார்க்க
போத உள்ளு தாண்ட ஒன்று மேலாள
ஓ இங்க கிட்ட பாரு, இதை பாரு.
பார்க்க முட்டை மாதிரி கிடக்கு.
இது மோத முட்டு கொண்டு வேற இருக்கா?
ஓ
முட்டினா வைக்காது.
முட்டை முட்டை அதான்
அதான் தான் நானும் சொல்றேன்.
சரி சரி முட்டை
முட்டையில முட்டையில அது சரி. அது வளர வளர
ஆ மூடி
மூடு நான் மூடிக்கார மூடு.
ஓ
ஆ சரி, அவன் தாயா அவன் தாயா
ஓகே காய்ஸ், ஓகே இப்போ வந்து நல்ல வடிவா வந்துட்டு அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் பார்ப்போம். சரியம்மா, இப்போ நாங்கள் ரக்க போறோம். என்ன பிள்ளையார் மோதகம்
பிள்ளையார் மோதகம் அரோகரா.
அரோகரா.
யார
அம்மா ரக்கிட்டானே அவிஞ்சிட்றா தம்பி.
அம்மா பாத்தீங்களா எவ்வளவு வண்ணதாரிங்க நல்லா இருக்கு.
இது எங்க என்ன விட்டு பாவே?
என்ன விட்டுருக்கு? அப்படித்தானே பூஜை சொல்லி சொன்னா போகலாம் கூட.
ஆமாம், என்ன விட்டு நீங்களே என்ன விட்டு நீங்களாம்?
என்ன? ஓ பூசிங்க
ஏன்
இது பூசின மாதிரி கிடக்கும்.
சரி.
தட்டுக்கு இல்லை, தட்டுக்கு இல்லை, மோதத்தை பூசினீங்களா? ஒவ்வொரு மோதத்துக்கு
நான் போகாது
நான் இது ஒன்று சாப்பிட்டு காட்டி முடிச்சுட்டேன்.
கதை வருது. மோதத்தை பூசினா
இது ஒன்றை சாப்பிட்டு காட்டி முடிச்சுட்டேன்.
ஆ
இல்லையடா, கொஞ்சம் ஆரண்டு போடுற எல்லாம் எடுப்போம். இங்கே மோதம் எல்லாம் விட்டுச்சு வந்துட்டேன். அப்படி அவிஞ்சு எண்ணெய் விட்டுருக்கேன் என்ன கொஞ்சம் நீங்குது எண்ணெய்க்கு.
பொறுங்க, எல்லாம் செட்டப் பண்ணுவோம்.
இங்கே பாருங்க, எல்லாம் எடுத்து போடுங்கம்மா, எல்லாத்தையும் எடுத்து போடுங்கம்மா, எல்லாத்தையும்
அரக்கு வினிசு வினிசு அரக்கு
நான் நான் என்ன முடக்கட்டேன்?
எடுத்து போடுங்கம்மா, எல்லா மோதத்தையும் போடுங்கம்மா, மோதம் எல்லாத்தையும் போடுங்க. அதை எடுங்க, அந்த மோதத்தை போடுங்க.
அவன் எடுக்க போறான்
இந்த மனுஷன் என்ன செய்யுஞ்சாலே? டேய் என்ன செய்கிற?
கோக்கட்டை கோக்கட்டை கொடுக்கணும். கோக்கட்டை
இங்கே கோக்காட்டை கோக்கட்டை பிடிக்கிறான். ஆமாம்மா.
கடைசி
ஆ கடைசி இதான் அந்த கடைசியாக வர என்னன்னு சொல்றது?
கோக்கட்டை
கடைசியில் வர சாப்பாடுன்னு சொல்றது.
கோக்கட்டை
பிள்ளையார் மோர்கட்டை
இங்கே பாருங்க, அந்த கடைசி அப்பத்தை என்னன்னு சொல்றான் அம்மா?
நான் பெருசு நடு
அதை சட்டியாப்பா
சட்டி அம்மா. அதே மாதிரி இது சட்டி கொலக்கட்டை
இந்த கோக்கட்டை
இத
எனக்கு வேணாம். ஓகே, அப்படி நாங்கள் சாப்பிடும் பார்க்க போகிறோம். என்னம்மா
கொண்டு போய்
நீங்களும் நானும் சாப்பிட்டு காட்டுறேன்.
கொஞ்சம் அப்படியே வந்து ஆறட்டும்.
அந்த சின்னவங்க
என்னம்மா கொஞ்சம் ஆறட்டும், வடிவா என்ன ஆறட்டும், நல்ல வடிவம் ஆறி வரட்டும்.
ஆ
சாப்பிட்டு காட்டுவோம். வேண்டா, நீ சாப்பிடு விட மோதம்.
நீ சின்ன கொழுக்கட்டை எடுத்துட்டு
நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
உனக்கு பிடிக்கும்? ஆமாம்மா சொன்ன மோதம்
சின்ன கொழுக்கட்டை சின்ன
எடுத்துதானா
பிடிக்குமே, பிடிக்குமே என்ன?
அம்மா எடுத்துதானே
ஆமாம், உங்களுக்கும் பிடிக்குமே மோதம்.
ஓ
சரி ஓகே, இப்போ நல்ல வடிவா ஆறி கொண்டு வரட்டும் பார்ப்போமா. ஓகே, நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போமே நம்ம எப்படி இருக்கண்டு. தம்பி பிச்சைக்காரோட மோதகம் எடுத்து முழுசா
ஒன்றும் இல்லை.
சின்ன
இங்கே பாரா, இங்கே பாருங்க, மோதம் நல்ல மாதிரி கிடக்கு என்ன, நல்லபடியாக அவிஞ்சு வந்துருக்கு என்ன. சுடுதோடாம இல்லைன்னு அம்மா அஞ்சாவது ஒரு சட்டியை போடுறது பாரு.
சரி.
அம்மா வாங்க போய் சாப்பிடு.
நான்
ஏன் பே எந்த வாடுபடுது?
சுடுவா சுடுவா
இப்படி பேக் எடுத்து போடு, போக போடு இப்படி வாயால் பதியே போக வரும். அட அம்மா கூட அம்மா பாவமாடா செஞ்சு வாடா.
ஆறட்டு வேணாம்
அம்மா ஒன்றைக்கு நிறைய வேலை செஞ்சிட்டீங்களே நம்மா?
அம்மா. அதில் அவ்வளோத்தையும் கொண்டே போய் உளுந்து மடுத்தோம் நம்ம.
என்னம்மா? ஆமாம், நிறைய வேலை செஞ்சிட்டீங்களே.
அதையே அங்க வச்சுக்கோ, அங்க
அம்மா அவளுக்கு கொழுக்கட்டை.
நல்லா இருக்கு.
கொழுக்கட்டையோ?
பாத்தீங்களா, அவன் மறந்து போனான் அங்கே போற அவசரத்துல.
இது கொழுக்கட்டை.
அது மோயா.
ம்.
எனக்கு மோதிரம் மோதிரம் பண்ணாம வருதேன். ஆ நல்லா இருக்கு. முடிப்புமே முடிச்சு விடாப்பு. உண்மைக்கு வந்துட்டு செஞ்சு பாருங்க, நீங்களும் உண்மைக்குமே நல்லா இருக்கும். மறக்காம செஞ்சு பாருங்க. விசேஷம்னு சொன்னாலும் பக்கம் சின்ன ஒரு வேலையை நம்ம பக்கம் செய்யலாம்.
கோயில் என்றாலும் மோதகம் வைக்கிறேன்றாலும் மழமாண்டா வைக்கலாம். இப்படி எங்களை போல
ம் மறக்கா செஞ்சு பார்த்துட்டு எப்படி மறக்காம.
இதே மாதிரி செய்து பாருங்கோ. மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி செய்து சாப்பிட்டுட்டு மறக்காம
அம்மா அம்மாண்ட
சாப்பிடலையே.
கமெண்ட்ஸ்ல போய் சொல்லுங்க.
அம்மாண்ட கொழுக்கட்டையும் அப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்.
இது எங்களை வீடியோ வச்சுக்கொள்வோம்.
இதோட இந்த வழி முடித்துக்கொள்வோம்.